Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 116:12. கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு சிறு வயது தொடங்கி இப்போ வரைக்கும் எவ்வளவு உபகாரங்களை செய்திருப்பார். உபகாரங்கள் என்றால் என்ன? தேவனுடைய நன்மைகள். அவருடைய நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம். அவருடைய பாதுகாப்பு, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம். அவருடைய சிறகுகளால் நமக்கு வருகிற எல்லா தீங்கிலிருந்தும் நம்மை பாதுகாத்தார். அவருடைய கிருபையை நமக்கு தந்து அவருடைய தயவை நம்மேல் காட்டினார். அவருடைய வெளியேற பெற்ற இரத்தத்தினால் நம்மை பரிசுத்தமாக்கி தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு நமக்கு வேண்டியவைகளை கொடுத்து அவருடைய அன்பினாலும் இரக்கங்களினாலும் நம்மை ஒவ்வொரு நாளிலும் வழி நடத்தி வந்திருக்கிறார். இதுதான் அவருடைய உபகாரங்கள். ஆனால் இவ்வளவு நன்மைகளை செய்த தேவனை மறந்து விடுகிறோம் அல்லவா? அவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து பாருங்கள். அப்போதுதான் அவர் எவ்வளவு அற்புதமானவர் என்று தெரியும். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமான காரியங்களை செய்கிற தேவனை மறந்து விடாமல், ஆண்டவரே, நீர் செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நன்றி என்று சொல்லுங்கள். நாம் தேவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து அவருக்கு தினந்தோறும் நன்றி சொல்லும்போது அவர் மிகவும் சந்தோஷமாவார். அவர் நம்மை பிரியமாய் ஏற்றுக்கொள்வார். அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை கனப்படுத்தி உயர்த்துங்கள். அவர் உங்கள் வாழ்வில் அற்புதமான காரியங்களை செய்வார். ஆமேன்.